சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. நிறைய எடுத்துக்கோங்க. நிறைய எடுத்து சாப்பிடுங்க. காலியானோன்னு நான் திரும்ப தரேன், சரியா? இட்லி கொடுத்தா சாப்பிட மாட்டேங்கிறீங்க, தோசை கொடுத்தா சாப்பிட மாட்டேங்கிறீங்க. ஓமப்பொடி காலின்னு கவரை காமிச்சிட்டு கொடுத்தா நெய் மம்மு சாப்பிட்றீங்க. ஆ, என்னன்னு உங்களை சொல்லன்னு எனக்கு தெரியலம்மா. சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. அவ்வளோ பிடிச்சி போச்சா உங்களுக்கு ஓமப்பொடி? சாப்பிடுங்க, சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. என்னாச்சு? சாப்பிடுங்க. குட்டி பாப்பாக்கு நான் தரேன். நீங்கள் இதெல்லாம் காலி பண்ணுங்க, நான் குட்டி பாப்பாக்கு எடுத்துன்னு போகிறதுக்கு தரேன் தனியாக, சரியா?